இன்றைக்கு நாங்கள் முதல் நாள் ஒரு பூஞ்சோயில் பேக்கரியில் வந்து சாப்பிட வந்திருக்கிறோம். நிறைய சாய்ஸ் இருக்குது. பிரான்ஸை விட நிறைய சாய்ஸ் இருக்குது. விலையில பார்த்தா 2 200, 1 300 என்றால் ஒரு டினார் வந்து 30 சென்டி ஈரோவில், அல்லது ஒரு ஈரோ 3.5 டினார் என்றதில் பரவாயில்லை விலையல். நிறைய சாய்ஸ் இருக்குது. பாப்போம், இதில் ஏதாவது ஒன்று எடுத்து வாங்கி சாப்பிட்டு பார்ப்போம். எல்லாம் நல்லா இருக்கு. இல்லையே இந்த பிள்ளைய சொல்லிட்டா இல்லையான் இருக்கா முள்ளுக்கண்டு. இதெல்லாம் பார்க்கல, அது எங்கட நாட்டில் இல்லாத இல்லையானா. ஆனால் வருத்தம் வராமல் தான் சரி. இல்லையான ஆபத்தை கொண்டு வரதான் வருத்தம் வராமல் தான் சரி. பரவாயில்ல, நல்ல பெரிய பேக்கரி, பெரிய பேக்கரி உண்டு. சரியா 9:45க்கு சாப்பிட வந்திருக்கோம். விடிய சாப்பாடு கார் வாடகைக்கு எடுத்துட்டோம். சாப்பிட்டு சொல்கிறோம் எப்படி இருக்குண்டு. கடைசியாக நாங்கள் இவ்வளத்தையும் தேர்வு செய்திருக்கிறோம் சாப்பிட்றதுக்கு. நல்ல வெயில் இருக்குது. இன்றைக்கு முதல் நாளாக தொடங்கி இருக்கிறோம். நல்லபடியாக இந்த லீவு நாள் போகணும்.